அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாத அமாவாசை ரொம்ப சிறப்புக்குரிய அமாவாசை. இந்த நாளன்று நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எளிமையான பரிகாரம் செய்துட்டு தூங்குங்க. உங்களுக்கு வந்து பண பிரச்சனை தீரும். உங்ககிட்ட யாராவது பேசணும் அப்படின்னாலும் சீக்கிரம் பேசுவாங்க. பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க. சண்டை சச்சரவுகள் வந்து குறையும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம் எளிமையான பரிகாரம் தான். இதற்கு எல்லார் வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு மட்டும் போதும். எல்லார்ட்டுமே சோம்பு கட்டாயமாக இருக்கும். சோம்பு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் நம்ம எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கு வந்து தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் தேவை. இந்த பரிகாரத்துக்கு தண்ணீர் மட்டும் போதும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு அல்லது ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய முன்னோர்களை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிடணும். மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்து அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுருக்கீங்களே அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த தண்ணீரை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னா, ஹாலில் வைக்கலாம், நீங்கள் தூங்குற இடத்துல வச்சிடலாம், கிச்சனில் கூட வைக்கலாம். நீங்கள் எங்கே வேணும்னாலும் இந்த நீரை வைக்கலாம், பூஜை அறையிலையும் வைக்கலாம். நீங்கள் வைக்கிற இடம் எந்த இடமா இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் நினச்சது நிச்சயமாக அது நடக்கும். உங்களுக்கு வந்து யாராவது பார்த்தீங்கன்னா துரோகம் செய்கிறாங்க, ஏமாற்றுறாங்க அப்படின்னா கூட இதை நீங்கள் செய்து வைக்கும்போது அவங்க உங்ககிட்ட வந்து ஏமாற்றுறது வந்து குறையும். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால நீங்கள் நினைக்கிறது நினைத்தபடியே நடக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதற்கும் தேவையானது சோம்பு தான் நமக்கு தேவை. ஒரு நாலஞ்சு கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் நாலஞ்சு கற்பூரம் வச்சுட்டு ஒரு கொஞ்சமாக சோம்பு எடுத்து அந்த கற்பூரத்தில் போட்டுருங்க. அந்த சோம்பு நல்லா எரியட்டும். எரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ன ஒரு கோரிக்கைக்காக இதை நீங்கள் எரிக்கிறீங்களோ அது சரியாக ஆகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ உங்ககிட்ட வந்து யாராவது சண்டை போட்டுட்ருக்குறாங்க, யாராவது உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க எனக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. எந்த பிரச்சனை உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து தீரும். அதே போல் வந்து ஒரு கணவன் மனைவியோ இல்லை மற்ற உறவுகளிடம் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, அவங்க உங்ககிட்ட வந்து சேரணும் பேசணும் அப்படின்னா கூட இதை நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். அதாவது நீங்கள் கற்பூரம் ஏற்றிட்டு அதில் வந்து சோம்பு போடும்போது நீங்கள் எதற்காக போடுகிறீங்க, எந்த பிரிவுக்காக போடுறீங்களா, இல்லை பண பிரச்சனைக்காக போடுறீங்களா, அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. இது சரியாகணும் அப்படின்ட்டு நிச்சயமாக அது சரியாகும். இந்த ரெண்டில் எளிமையான பரிகாரம் ரெண்டுமே தான். இதில் உங்களுக்கு எது செய்யணும் விருப்பம் இருக்கோ அதை செய்துக்கோங்க. முதல் பரிகாரம் வந்து நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும். அந்த தண்ணீர் வந்து உங்களுக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாக கொடுக்கும். இந்த இரண்டாவது பரிகாரம் வந்து எரிக்கிற பரிகாரம் வந்து உங்களுடைய பிரச்சனையும் தீர்க்கும் மற்றும் பிரிவை வந்து சேர்த்து வைக்கும். உங்களுக்கு யாராவது பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க தானாக விலக்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ரெண்டுமே செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை செய்து கொள்ளலாம். இது எங்கே எரிக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் வாசல்லையும் எரிக்கலாம், அல்லது நீங்கள் இங்கே ஹாலில் கூட வச்சு எரிக்கலாம். நீங்கள் வாசலில் எரிப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா வாசலில் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு அதில் ரெண்டு சோம்பை போட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது செய்து பாருங்கள். அமாவாசை பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வழிபாடு செய்கின்ற ஒரு முக்கியமான நாள். குலசாமி நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா அமாவாசை என்று அவங்கள நினைத்து கொண்டே இருந்தாலே போதும், அவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க. அவங்க வந்து நிலைவாசலில் தான் இருப்பாங்க. ஆனால் நிலைவாசலில் வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் எப்போதுமே அமாவாசை தினத்தன்று வைக்கணும். காலையிலையும் வைக்கலாம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வைக்கலாம். இல்லை நிலைவாசலில் வைக்க முடியல அப்படின்னா கிச்சனில் வைக்கணும். நிலைவாசலில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அடுத்து எடுத்து நீங்கள் கிச்சனில் கூட நீங்கள் வச்சிடலாம். நம்ம ஸ்டவ் இருக்குது பார்த்திங்கன்னா ஸ்டவ் பக்கத்தில் கூட நீங்கள் வச்சுருங்க. அதை மூடி வைக்கணுமானா தேவையில்லை, நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுருங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை எடுத்து கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க, அல்லது செடியில் கூட விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். முன்னோருடைய அருளும் கிடைக்கும், மற்றும் உங்களுடைய வேண்டுதலும் நடக்கும், உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீரும். நிறைய பேருக்கு தடங்கள் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த தடங்களும் தீரும். ஸோ நமக்கு வந்து இந்த அமாவாசைங்கிறது பார்த்திங்கன்னா குலதெய்வத்திற்கும் முன்னோர்களுக்கும் உரிய தினமான இந்த அமாவாசை தினத்தை யாரெல்லாம் சரியாக முன்னோர்களையும் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து வெற்றி மீது வெற்றி கிடைத்து கொண்டே தான் இருக்கும். பிரச்சனைகளும் குறையும். ஒருவேளை பிரச்சனை இருக்குது அப்படின்னா முன்னோர்களே உங்களுக்கு எல்லாமே சரி செய்து கொடுப்பாங்க, குலதெய்வமும் சரி செய்து கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையுடன் இருங்க. இந்த அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பான நாள், முன்னோர்களுக்குரிய நாளாக இருப்பதனால இந்த நாளன்று ஒரு சில செயல்களும் நம்ம கடைபிடிக்கணும். அவங்கள நினச்சி தர்ப்பணம் பண்ணலாம். இல்லை தர்ப்பணம் செய்தெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னா காக்காவுக்கு வந்து சாதம் வைக்கணும். காக்காவுக்கு வந்து கொஞ்சோண்டி சாதம் வச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வருவதும் ரொம்ப சிறப்பு தான். ஸோ செய்து பாருங்கள். எளிமையாக உங்களால் என்னென்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இது செய்ய முடியல அதை செய்ய முடியலன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அந்த பழக்கமும் இருக்குது. ஸோ என்னால் அதெல்லாம் செய்ய முடியலங்க அப்படின்னா ஒரு உயிரினத்துக்கு வந்து சாப்பாடு கொடுங்க. முடிந்த அளவுக்கு வந்து ஒரு பறவைக்காவது ஏதாவது ஒன்று கொடுங்க போதும். ஸோ உங்களால் என்ன முடியுதோ அதை திருப்தியாக செய்யுங்க. அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.